சரி, தனிப்பட்ட இடங்கள்ல பாதுகாப்பு பண்றோம். ஆனா சில விலங்குகள் நாடுகளோட எல்லையெல்லாம் தாண்டி போகுதே.
ஆமா, புலம்பெயரும் இனங்கள்.
அதுங்களுக்கு என்ன பண்றது?
இங்கதான் இந்த மத்திய ஆசிய பாலூட்டிகள் முயற்சி, அதாவது கேமி பத்தி பேசணும்னு நினைக்கிறேன்.
Correct. C A M I, Central Asian Mammals Initiative. இது வந்து புலம்பெயரும் விலங்குகளை பாதுகாப்பதற்கான பான் மாநாடு, சிஎம்எஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கு கீழே வர்ற ஒரு முக்கியமான திட்டம். மத்திய ஆசியாவுல ஒரு பதினாலு நாடுகள் வழியா இடம்பெயர்ந்து போற அர்காலி செம்மறி ஆடு, பனிச்சிறுத்தை, saiga மான் மாதிரி ஒரு பதினேழு பாலூட்டி இனங்கள், அதோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது.
ஓ, அதை தடுக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு செயல் திட்டம் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சூழலியல் பிரச்சனைகள் வந்து அரசியல் எல்லைகளை மதிக்கிறது இல்ல.
ஆமா, விலங்குகளுக்கு பாஸ்போர்ட், வீசாலாம் கிடையாது.
அதேதான். அதனால நாடுகள் தங்களுக்குள்ள அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. இது ஒரு உலகளாவிய ஒத்துழைப்புக்கு நல்ல உதாரணம்.
இயற்கையை பாதுகாக்க இப்படி உலக நாடுகள் சேர்றது நல்ல விஷயம்தான்.